எட்டு திசையும் கட்டியாளும் சமயபுரம் மாரியம்மன், கத்தி கதறுகிற பக்தர்களுடைய குரலுக்காக ஓடோடி வரக்கூடிய தாயானவள். உலகமே ஆடும் இவளுடைய சிரிப்பில்னு சொல்லலாம். அதே மாதிரி கும்பப்படையல் உணவை சாப்பிட அங்கு ஒலிக்கக்கூடிய உடுக்கை சத்தத்திற்காக காலில் சலங்கு ஒலி காதை தொலைக்கிற மாதிரி பாவாடை தாவணியில தானா ஆடக்கூடியவதான் இந்த சமயபுரம் மாரியம்மா. சமயபுரம் மாரியம்மனை பொறுத்த வரைக்குமே ஜாதி வேறுபாடு இல்லாம எல்லாரையுமே அரவணைக்கக்கூடிய ஒரு தாய். இவ பொறுத்த வரைக்குமே இவ விரும்பினா சின்ன இடத்துல அமர்ந்து கூட எல்லாருக்குமே நன்மை செய்வாங்கிறதுக்கு உதாரணம் தான் சேலம் சாமிநாதபுரம் வண்டிப்பேட்டை பகுதியில கம்பீரமா அமர்ந்திருக்கக்கூடிய ஸ்ரீ சமயபுரம் மாரியம்மன். இந்த அம்மனை வேண்டிக்கிட்டா வேண்டியது எல்லாமே கண்டிப்பா பழிக்குங்கிறது இங்க வரக்கூடிய பக்தர்கள் நம்பிக்கையோட சொல்லக்கூடிய ஒரு வாக்கு. அதுலேயும் அமாவாசை அன்னைக்கு அம்மனுக்கு சிறப்பு பூஜை செஞ்சு கும்பப்படையிலிட்டு அதை குழந்தையில்லா தம்பதிக்கு உடல்நலம் வேண்டி வரக்கூடியவங்களுக்கும் பிரசாதமாக பெற்று சாப்பிட ஆயிரக்கணக்கான மக்கள் வரிசையில் நிற்கிறது இந்த அம்மனுடைய பெருமையை சொல்லாம சொல்லுதுன்னு சொல்லலாம். கார்த்திகை மாதங்களை மட்டும் இந்த கோவில்ல அப்படி ஒரு அளவில்லாத கூட்டம்னு சொல்லலாம். பெரும்பாலுமே ஒவ்வொரு அமாவாசை நாட்களுமே இந்த கோவில்ல கூட்டங்கிறது அலமோதும். இந்த தாயானவளை பொறுத்த வரைக்குமே எல்லாரையுமே கவர்ந்தழுக்கக்கூடிய ஒரு தோற்றம். இந்த பாரதமே என்னோட பார்வையில தான் இருக்குங்கிற மாதிரி எல்லாருடைய கவலையை நான் தீர்த்து தரங்கிற ஒரு கம்பீரமான தோற்றம்னு சொல்லலாம். இவளுடைய அழகான கண்கள்ல கருணை வழிக்கூடிய முகத்திலையும் ஒரு அன்பு நிறைந்து வழியக்கூடிய ஒரு சகல அலங்காரங்களோட பாக்குறப்ப எல்லாருமே ஒரு கணம் மெய்சிலிர்த்து தான் போவாங்க. இந்த கோவிலை பொறுத்த வரைக்குமே இங்க வசிக்கக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த கோவிலுக்கு வரக்கூடியவங்களா இருக்கட்டும், இந்த அம்மனுடைய பெருமையை அப்படி சொல்லுவாங்கன்னு சொல்லலாம். பொதுவாகவே வேப்ப மரத்துல சுயம்புவா எழுந்தருளக்கூடிய இந்த அம்மனை திருச்சியில குடிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த சமயபுரத்தால்னே எண்ணுறாங்கன்னு சொல்லலாம். ஒரு நாள் கனவுல வந்த அம்மன் தனக்கு இந்த இடத்துல சிலாரூபம் வேண்டுன்னு இங்க நான் ஆசைப்பட்டு விரும்பி அமர இருக்கிறேன்னு அருள்வாக்கு தந்திருக்கிறா. அதன்படியே இந்த 7 அடி உயர சாமி அபர அம்மன் சிலை அந்த சமயபுரத்தால் சாட்சியாக இங்க அவளே குடிக்கொண்டிருக்கிறான்னு நம்பலாம். சமயபுரம் உள்பட அவள் ஆட்சி புரியக்கூடிய 21 இடங்கள்ல இருந்து புற்றுமண் எடுத்து வந்து இங்க அவளுடைய அருளாலே பிரதிஷ்டை செஞ்சிருக்கிறாங்க. அவளே மீண்டும் கனவுல வந்து 1 ரூபாய் காசை மஞ்சள் துணியில வச்சு என் மேல யார் நம்பிக்கையா வேண்டி கட்டுறாங்களோ அவங்களுக்கு நிச்சயமா அவங்க வேண்டுதலை நிறைவேற்றி வைப்பேன்னு சொல்லியிருக்கிறா. இப்படி இங்க வரக்கூடியவங்க எல்லாமே தங்களுடைய பிரார்த்தனைகளை மஞ்சள் துணியில காசு முடிஞ்சுதான் வேண்டிட்டு போறாங்க. அது மட்டும் இல்ல, ஒவ்வொரு அமாவாசை அன்னைக்குமே விசேஷ பூஜையோட மொச்சக்கொட்டை கத்திரிக்காய் குழம்பு வச்சு முருங்கைக்கீரை பொரியலோட படையலிட்டு பச்சரிசி மாவு விளக்கு ஜோதியில அம்மனை ஆவாகனம் செஞ்சு அம்மனுக்கு படைச்சி அதை குழந்தை வரம் வேண்டவங்களுக்கும் உடல்நலம் வேண்டி வரவங்களுக்கும் பிரசாதமா வழங்கிட்டு வராங்க. இது கூட அவளுடைய கட்டளை தான். இது வரைக்குமே ஒரு சின்ன தடங்கள் கூட இல்லாம இந்த கோவில்ல இப்படி ஒரு சிறப்பான நிகழ்வுங்கிறது நடந்து வருது. இப்படி தொடர்ந்து 3 மாதம் இந்த பிரசாதத்தை நம்பிக்கையோட வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு நிச்சயம் குழந்தை பாக்கியம் கிடைச்சி வருது. இந்த அம்மனுடைய சக்தி இல்லாம வேற என்னன்னு சொல்ல முடியும். அது மட்டும் இல்ல, இங்க பலருமே இந்த உண்மையை சொல்லிட்டு தான் வராங்க. பெரும்பாலுமே நம்பிக்கையோட இந்த அம்மனை வேண்டி வணங்குறவங்களுக்கு அவங்களுடைய வேண்டுதல்ங்கிறது நிறைவேறி வருதுன்னு சொல்லலாம். சமயபுரம் அம்மனா பாவிக்கக்கூடிய இங்க மக்கள் இங்க வந்து இந்த அம்மன் கிட்ட ஏராளமான வேண்டுதலை வச்சுட்டு போறாங்க.
ஏராளமான நன்மைகளையும் பெற்றுட்டு போறாங்கன்னே சொல்லலாம். இந்த கோவில் அமைஞ்சிருக்கக்கூடிய இடம் பார்த்தீங்கன்னா சேலம் புது பஸ் ஸ்டாண்டு பக்கத்துல சாமிநாதபுரம் வண்டிப்பேட்டை தெருவில் சமயபுரம் மாரியம்மன் கோவில் தான். இந்த அம்மன் அந்த சாட்சாத் சமயபுரத்தால ஒத்த உருவம். இங்கு 6 அடி அகலம் 8 அடி நீள கருவறையில 6 அடி உயரத்துல சுதை வடிவுல அம்மன் அருள் பாலிக்கிறா. இங்க அமாவாசையில் வழங்கக்கூடிய கும்பப்படையல் உணவு தான் ரொம்ப பிரபலம். சில ஆண்டுகளா இந்த கோவில்ல இருந்து கூட்டங்கிறது அப்படி ஒரு அலமோதுதுன்னே சொல்லலாம். தமிழ்நாடு உள்பட பக்கத்தில் இருக்கக்கூடிய மாநிலங்கள்ல இருந்து கூட பக்தர்கள் இங்க பெருமளவுல வந்துட்டு தான் போறாங்க. பெரும்பாலுமே இந்த கோவில் காலையில 6 மணிக்கு நட திறந்து இரவு 9 மணிக்கு நட சாத்தப்படும். காலையில 9 மணி, மதியம் 12 மணி, இரவு 7 மணின்னு 3 கால பூஜை நடக்கும். அமாவாசை நாள்ல மட்டும் அதுக்கு முந்தைய நாள் இரவுல இருந்தே கூட்டங்கிறது அதிகமா இருக்கும். குறிப்பா இன்றைய நாள்ல ஒரு முக்கியமான விசேஷ நிகழ்வு என்னன்னு பாத்தீங்கன்னா அன்னைக்கு முன்னைய தினம், அதாவது அன்னைக்கு நள்ளிரவு 12 மணிக்கு அம்மனுக்கு கும்ப படையல் பூஜை நடக்கும். அப்ப மொச்சப்பயிறு கத்திரிக்காய் சேர்த்து புளிக்குழம்பு தயார் செய்வாங்க. சமைக்கப்பட்ட பச்சரிசி சாதம், முருங்கைக்கீரை பொரியல், சப்த கண்ணீர்களை குறிக்கிற மாதிரியான மாவிளக்கால் செய்யப்பட்ட தீபம் ஏற்றி 7 மாவிளக்கு உருண்டை தளவாழ இலையில வச்சு ஒரே ஒரு மாவிளக்கு ஒரு தீபத்துல மட்டும் தீபம் ஏற்றி உடுக்கை அடிச்சு பாட்டு பாடினா தீப ஜோதியில அம்மனுடைய அருளுங்கிறது இறங்கி பூஜை நடக்கும். அம்மன் மாவிளக்கு எரியக்கூடிய தீபத்துல ஜோதி வடுவுல வந்து கும்பப்படையல் உணவை சாப்பிட்றாங்கிறது தான் ஒரு ஐதீகமாக இருந்துட்டு வருது. இப்படி எவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த கும்பப்படையல் உணவுங்கிறது பிரசாதமாகவும் வழங்கப்படுது. தொடர்ந்து படையிலிருந்து ஒரு கைப்பிடி அளவு உணவு மட்டும் எடுத்து பக்தர்களுக்கு வழங்குறாங்க. இதை குழந்தை வரம் வேண்டவங்க வாங்கி சாப்பிடலாம். உடல்நலம் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவங்க தொடர்ந்து இந்த 3 அமாவாசை தொடர்ந்து வந்து இந்த கும்பப்படையல் உணவு பிரசாதத்தை சாப்பிடணுங்க. பூஜை பங்கேற்ற பின்னாடி ரொம்ப வருஷமா குழந்தை இல்லாதவங்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைச்சி வர்றது ஒரு நம்பிக்கையாக இருந்துட்டு வருது. இப்படி சிலருமே இந்த கோவிலில் ரொம்ப முக்கியமா வளைகாப்பு நிகழ்ச்சி நடக்கும். இதுல நீங்க நம்பிக்கை செய்யக்கூடிய விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு சிறப்பா பயன்பெறுங்கிறதா உண்மை. பொதுவாகவே இந்த சமயபுரம் மாரியம்மனுடைய ஒரு வரலாறு நிகழ்வை, சமயபுரம் மாரியம்மனுடைய சிறப்பை நாம பொதுவாக பார்க்கலாம். சிவசக்தி சொரூபமா வாழக்கூடிய முனிவர் மனைவி தான் இந்த ரேணுகாதேவி. இவங்க மாரியம்மனா மாறின கதை தான் நம்ம கேள்விப்பட்டிருப்போம். சிவபெருமான் மன்மதனை ஏற்ற வெப்பத்தோட அனல் தாங்காம தேவர்களும் மனித உயிர்களும் தவிக்கிறாங்க. அதனால உமையம்மை கிட்ட வேண்டி நிக்கிறாங்க. அந்த வெப்பத்தை உள்வாங்கிக் கொள்றா அந்த உமையம்மை. அந்த சக்தி சொரூபம் தான் சீதள தேவின்னும் மாரியம்மனும் வழங்கப்படுது. அந்த அவதாரம் தான் இந்த சமயபுரம் மாரியம்மன்னு சொல்லலாம். அதே மாதிரி கிருஷ்ண அவதாரத்துல வசுதேவர் தேவதி தம்பதியோட 8வது குழந்தையான கண்ணன் யசோதை வீட்டுக்கும் நந்தகோபன் யசோதையோட பெண் குழந்தை கம்சனோட சிறைச்சாலைக்கு இடமாற்றப்படுது. அந்த பெண் குழந்தைய சிறைக்கு வந்து கம்சன் கொல்ல முயற்சி செய்யறப்ப அவர்கிட்ட இருந்து தப்பித்து வானல உயர்ந்து உன்னை கொல்லக்கூடிய யமன் கோகுலத்தை வளர்கிறான்னு சொல்லி மறையுது. அந்த மாய குழந்தை, அந்த மாயாதேவி தான் மாரியம்மன். அவளே கிருஷ்ணவனுக்கு உதவியாக சாமி ஒரு அம்மனாக விளங்குறாங்கிறது ஐதீகம்.
இதே சமயபுரம் மாரியம்மன் தான் ஆதியில வைஷ்ணவிங்கிற நாமத்தோட ஸ்ரீரங்கத்துல குடிக்கொண்டு இருந்திருக்கிறா. உக்கர் கோலத்துல இந்த அம்பாள் திகழ்ந்துட்டு வந்திருக்கிறான்னு சொல்லலாம். அப்ப இருந்தக்கூடிய சுவாமிகளை பொறுத்த வரைக்குமே இந்த அம்மனை வேறொரு இடத்துக்கு பிரதிஷ்டை செய்ய ஏற்பாடு செஞ்சிருக்கிறாங்க. அப்படி இந்த சிறு திருவுருவத்தை எடுத்துட்டு போய் வடக்கு நோக்கி கிளம்பிருக்கிறாங்க. வழியில ஒரு இடத்துல இளைப்பாறி இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். அதுதான் கண்ணனூர் அரண்மனை மேட்டை அடைஞ்சி அம்பாள் திருவுருவ அங்க ஓலை கொட்டைகளை ஒண்ணு வச்சுட்டு போயிருக்கிறாங்க. அதனால அம்மன் கண்ணனூர் மாரியம்மன் சொல்றாங்க. இந்த அம்பிகை உரிய காலத்துல தேவையான வரம் தந்து காத்ததால சமயத்துக்கு வந்த மாரியாத்தாள் சமயபுரத்தாள்னு போற்றப்படுது. அவளே திருச்சி சமயபுரம் மாரியம்மன் நம்ம சொல்லலாம். திருச்சியில குடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமயபுரத்தாலும் சேலம் மாவட்டத்துல இருக்கக்கூடிய இந்த சமயபுரத்தாலும் ஒரே ஒத்த உருவம். கருவறையில சமயபுரத்தாள் சுகாசினியா தான் காட்சி தருகிறா. அவளுடைய உருவத்தை பார்த்தீங்கன்னா அவளுடைய தலைக்கு மேல 5 தலை நாகம் படம் விரிச்ச நிலையில காட்சி அளிக்கும். இடது காலம் மடிச்சு வச்சிருப்பா. கீழே தொங்க விடப்பட்டு கொடுக்கக்கூடிய வலது கால அசுரர்கள் தலை காணப்படும். சமயபுரத்தாளோட உருவங்கிறது 8 திருக்கரங்கள்ல முறையா கத்தி, கபாலம், சூளம், மணிமாலை, வில், அம்பு, உடுக்க, பாசம் இது எல்லாமே ஏந்தி இருக்கிறா. நெற்றியில திருநீர், அது மட்டும் இல்ல குங்குமம். அது மட்டும் இல்லாம 27 நட்சத்திரங்களுடைய ஆதிக்கத்தை தன்னுள் அடக்கி 27 எந்திரங்களா திருமேனி பிரதிஷ்டையில திகழக்கூடிய மகாமாரி தான் நமக்கு எல்லாமே அருளாட்சி செய்யக்கூடிய இந்த சமயபுரத்தா. சமயபுரம் மாரியம்மனுக்கு பல பேர் இருக்கிறது எல்லாருக்குமே தெரியும். அது என்னன்னு நம்ம பார்க்கலாம். மகமாயி, அகிலாண்ட நாயகி, ஆயிரம் கண்ணுடையாள், சாம்பிராணி வாசகி, கௌமாரி, காரண சௌந்தரி, சீதள தேவி, கண்ணபுரத்தாள்னு பேரு உண்டு. சமயபுராள் விக்கிரகம் பொறுத்த வரைக்குமே மூலிகைகள் ஆனதுதான். பெரும்பாலுமே சமயபுரத்தாளுக்கு அபிஷேகங்கிறது கிடையாது. ஏன்னா உற்சவ அம்மனுக்கு மட்டும்தான் அபிஷேகம். அம்பிகை எப்போதுமே குளிர்ச்சியா இருக்கணுங்கிற நோக்கத்துல தான் கருவறையில சுத்தியுமே எப்போதும் நீர் சூழ்ந்திருக்கிற மாதிரி செஞ்சிருப்பாங்க. கருவறைக்கு பின்னாடி அம்மனுடைய பாதம் அமைஞ்சிருக்கும். இதுக்கு மலர் சூடி தீபம் காட்டி வழிபாடு செய்வாங்கன்னு சொல்லலாம். அதே மாதிரி சமயபுரம் மாரியம்மனுக்கு பொறுத்த வரைக்குமே தைப்பூசத்தின் போது அம்மனுக்கு கொள்ளிட கரையிலிருந்து தென்பகுதியில நீராட வருவா. அன்றைய தினத்தை பொறுத்த வரைக்குமே ஸ்ரீரங்க பெருமாள் ஆலயத்திலிருந்து பட்டுப்புடவை, மாலை மகமாய்க்கு சீரா அனுப்பி வைக்கப்படும். இது அந்த காலத்திலிருந்தே செஞ்சுட்டு வரக்கூடிய ஒரு வழக்கமா இருந்துட்டு வருது. பக்தர்கள் அம்பால வேண்டி விரதம் இருக்கிறது நடைமுறை. ஆனா சமயபுரம் மாரியம்மனோட சிறப்பே பக்தர்களுக்காக இவ பச்சை பட்டினி விரதம் இருக்கிறதா ரொம்ப சிறப்பான விஷயம்னு சொல்லலாம். அம்மை நோய் பிடிச்சவங்களை தங்கி இருக்கக்கூடிய குணம் எல்லாமே இந்த சமயபுரம் மாரியம்மன் தீர்த்து தருகிறான்னு சொல்லலாம். பெரும்பாலும் அம்மனுக்கு மாவிளக்கு, எலுமிச்சப்பழ மாலைங்கிறது ரொம்ப ரொம்ப விருப்பமான விஷயம். அது சேலம் சமயபுரம் மாரியா இருந்தாலும் சரி, திருச்சி சமயபுரம் மாரியா இருந்தாலும் சரி, இவளுக்கு நீங்க விருப்பப்பட்டு செய்யக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாவிளக்கும் எலுமிச்சப்பழம் மாலையும் தான். இதை அவர் ரொம்பவுமே விரும்பி ஏற்றுக்கொள்வான்னு சொல்லலாம். அதே மாதிரி உங்களுடைய குறைகளை, உங்களுடைய பிரார்த்தனைகளை ஒரு காகிதத்துல எழுதி தலைவிருச்சுன்னு சொல்லக்கூடிய வேப்ப மரத்துல கட்டிட்டு நீங்க பிரார்த்தனை செஞ்சாலுமே உங்க குறைகள் எல்லாமே இந்த சமயபுரத்தால் தீர்த்து தருகிறா. அதே மாதிரி இந்த கரும்பு தூளி எடுக்கிறது ஒரு விசேஷமான பிரார்த்தனை. குழந்தை பேர் இல்லாத தம்பதிகள் கரும்பு தூளி எடுத்து வேண்டிக்கிறாங்க. அன்னையோட அருளால கருவுற்று சீமந்தம் முடிஞ்ச பின்னாடி சீமந்த புடவை வேஷ்டியை பத்திரமா வச்சிருப்பாங்க. குழந்தை பிறந்ததுமே 6வது மாதத்துல கரும்பு தூளி பிரார்த்தனை நிறைவேற்றுவாங்க.
அதே மாதிரி இந்த கோவிலுமே அப்படி ஒரு நிகழ்வு நடக்குது. அதுதான் கும்பப்படையல் உணவு. கும்பப்படையல் உணவை தொடர்ந்து வாங்கி சாப்பிட்றவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்குங்கிறது உண்மை. அதே மாதிரி இங்கு சீமந்த நிகழ்வும் நடத்தப்படும். இது எல்லாமே மெய் சிலிர்க்கக்கூடிய விஷயம்னு சொல்லலாம். மொத்தத்துல 8 திசையும் கட்டி ஆளக்கூடிய சமயபுரத்தால் அந்த ஈஸ்வரி தாயானவள் பக்தர்களுடைய குரலுக்கு செவி சாய்த்து பக்தர்களுடைய குறைகளை தீர்ப்பாங்கிறதா உண்மை. நன்றி நண்பர்களே, இந்த பதிவுல சமயபுரம் மாரியம்மாளுடைய சிறப்புகளையும் பெருமைகளையும் நம்ம பார்த்தோம். மேலும் இந்த மாதிரி சுவாரஸ்யமான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.